வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்பொழுது இன்றைய கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆனைமலையில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 115 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் 128 ரூபாய் 40 காசுகள் வரையிலும் கொள்முதலானது. ஆனைமலையில் இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ 78 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 110 ரூபாய் 35 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் முதல் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 102 ரூபாய் 69 காசுகள் வரையிலும் கொள்முதலானது. பூதப்பாடியில் இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ 43 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 74 ரூபாய் 21 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 876 கிலோ பதிவானது. முத்தூரில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 83 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சம் 124 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 2000 கிலோ பதிவானது. சத்தியமங்கலத்தில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 121 ரூபாய் 27 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 125 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 3142 கிலோ பதிவானது. வெள்ளக்கோவிலில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 83 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 128 ரூபாய் 35 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. சாலைப்புதூரில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் அதிகபட்சம் 127 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 377 மூட்டைகள் பதிவானது. காங்கயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 119 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் 124 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயத்தில் எடிபிள் ரக கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ 133 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 137 ரூபாய் வரையிலும் கொள்முதலானது. காங்கயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 120 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 124 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.